திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியா மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் ஆன்லைனிலே உணவுகளை ஆர்டர் செய்வது ஒரு மிகப்பெரிய மோகமாக இன்றைக்கு மக்களிடையே காணப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே ஆர்டர் செய்யப்பட்ட உணவு நிமித்தமாக அந்த உணவு விஷமாக மாறி அது நிமித்தமாக நூற்றி இருபதுக்கும் அதிகமான பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு முப்பது பேர் ஐசியூவில் இருக்கிறார்கள். எந்த நாட்டில் என்றால் மாஸ்கோவிலே தான் இது நடைபெற்றிருக்கிறது. இந்தியா மட்டுமல்லாமல் உலக நாடு முழுவதிலும் ஆன்லைனிலே உணவுகளை ஆர்டர் செய்து வாங்குவது ஒரு மிகப்பெரிய ஒரு விருப்பமான காரியமாக குறிப்பாக இளைஞர்களிடையே சிறு பிள்ளைகளிடையே காணப்படுகிறது. அந்த வகையிலே இப்படிப்பட்ட ஆபத்தான காரியங்களுக்கு மக்கள் ஞானமுள்ளவர்களாக விலக்கல் ஏற்பட வேண்டும். மக்கள் மத்தியிலே இதற்கு ஒரு ஞானமுள்ள இருதயத்தையும் கர்த்தர் கொடுக்க வேண்டும். இதை குறித்த செய்தி ஒன்றை வாசித்து நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மாஸ்கோவில் ஆன்லைனில் ஆர்டர் செய்த சாலட்டுகளை சாப்பிட்டதால் பொட்டுலிசம் என்ற அரிதான உணவு விஷத்தால் பாதிக்கப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதில் முப்பது பேர் ஐசியூவில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். பொட்டுலிசம் என்பது குளோஸ்ட்ரியம் போட்யூலினம் என்ற பாக்டீரியத்தால் உற்பத்தி செய்யப்படும் ஒரு நச்சுத்தன்மையால் ஏற்படும் அரிதான மற்றும் ஆபத்தான நோயாகும். உணவினால் பரவும் போட்யூலிசம் நரம்பு மண்டலத்தை தாக்கும் மற்றும் சுவாச செயலிழப்பு மற்றும் பக்கவாதத்தை ஏற்படுத்தும். இந்த நிலையில் மாஸ்கோவில் ஆன்லைனில் ஆர்டர் செய்த சாலட்டுகளை சாப்பிட்டதால் பொட்டுலிசம் என்ற அரிதான உணவு விஷத்தால் பாதிக்கப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதில் முப்பது பேர் ஐசியூவில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். பிரபல ஆன்லைன் டெலிவரி சேவையால் விநியோகிக்கப்பட்ட சாலடுகளிலிருந்து நச்சு வெடிப்பு வந்ததாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனை அடுத்து டெலிவரி சேவை நிறுத்தப்பட்டது. தற்போது ஐம்பத்தி ஐந்து பேர் ஆபத்தான நிலையில் உள்ளனர். அவர்களில் முப்பது பேர் தீவிர சிகிச்சையில் உள்ளனர் என்று மாஸ்கோவின் துணை மேயர் அனஸ்டாஷியா ராகோவா கூறியுள்ளார். மேலும் சரியான நேரத்தில் மருத்துவ தலையீட்டால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களின் உயிருக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்றும் ரகோவா கூறியிருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட ஆபத்தான சூழ்நிலையிலே உருவாக்கக்கூடிய உணவுகளுக்கு நாம் விலகி இருப்பது ஞானமான காரியம். இதை குறித்த விழிப்புணர்வு மக்களுக்குள்ளே ஏற்பட வேண்டும். குறிப்பாக குழந்தைகள், இளைஞர்கள் இதை குறித்த ஒரு விழிப்புணர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். வரும் நாட்களிலே உண்ணுகிற உணவே ஒரு விஷமாக ஆபத்தான சூழ்நிலையை மனிதனுக்கு உருவாக்குமே ஆனால் அதை தவிர்ப்பது ஒரு மிக தேவையான காரியம். ஆகவே கர்த்தர் தாமே இது நிமித்தமாக உண்டாகிற அழிவுகள், பாதிப்புகளிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட் இவைகள் அதிகமாக மேற்கொள்ளப்படும் இந்த காலகட்டத்திலே இளைஞர்களிடையே இதை தவிர்ப்பது கடினமான காரியமாக இருந்தாலும் வரும் நாட்களிலே இது முற்றிலும் குறைக்கப்பட வேண்டும். சிறு பிள்ளைகள், வாலிபர்கள் இதற்கு தப்புவிக்கப்பட வேண்டும். இதனால் உண்டாகிற உயிரிழப்புகள் தடுக்கப்பட வேண்டும். சமீப காலமாக இந்தியாவிலே இப்படிப்பட்ட ஃபாஸ்ட் ஃபுட்னாலே உண்டாகிற உயிரிழப்புகள், பாதிப்புகள் அதிகரித்து வருகிறது. ஆகவே இதற்காக நாம் இந்த நாளில் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் மட்டுமல்லாமல் உலக நாடுகள் முழுவதிலும் அதிகரித்து வருகிற ஃபுட் பாய்சன், உணவுகளின் நிமித்தமாக உண்டாகிற ஆபத்துக்களிலிருந்து ஜனங்கள் தப்புவிக்கப்பட அதை குறித்த ஒரு விழிப்புணர்வு, ஞானமுள்ள இருதயத்தை குறிப்பாக எங்களுடைய இளைஞர்கள், சிறு பிள்ளைகள் மத்தியில் கொடுங்க ஆண்டவரே. ருசியாக உணவருந்த வேண்டும் அல்லது வேகமாக உணவினை விருப்பப்படி உட்கொள்ள வேண்டும் என்பதற்காக தவறான உணவு பழக்கங்களை கொள்வது மிகவும் வேதனையான ஒரு காரியம் ஆண்டவரே. குறிப்பாக எங்களுடைய சிறு பிள்ளைகள், அதே போல வாலிபர்கள் ஆண்டவரே, இன்றைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட்டை அதிகமாக விரும்புகிறார்கள் ஆண்டவரே. இது நிமித்தமாக உடலுக்கு அதிகப்படியான கேடும், ஜீரண மண்டலத்தை பாதிக்கக்கூடிய அழிவு நிறைந்த, விஷம் நிறைந்த உணவுப் பொருட்களோடு கலந்திருக்கிற காரியங்கள் இருப்பதை குறித்த ஞானம் இல்லாமல் இருக்கிறார்கள் ஆண்டவரே. தகப்பனே, இது நிமித்தம் உண்டாகிற அழிவுகளுக்கு எங்களுடைய இளைஞர்களும் சிறு பிள்ளைகளும் தப்புவிக்கப்பட நீங்க இதை குறித்த ஞானத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. இப்படிப்பட்ட ஆண்டவரே காரியத்திலே நல்ல ஒரு லாபகரமான காரியத்தை ஆண்டவரே சுதந்திரிப்பதற்காக, ஆண்டவரே சுய லாபத்தை கொள்வதற்காக உணவுகளை தயாரிப்பவர்கள் கெட்டுப்போன உணவுகள் ஆண்டவரே நச்சுத்தன்மை நிறைந்த உணவுகளை விற்பனை செய்து அது நிமித்தமாக ஆண்டவரே மக்களோட உயிரோடு போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் அறிந்து இதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். வரும் நாட்களிலே இப்படி உணவின் நிமித்தமாக உண்டாகிற தீங்கிற்கு எங்களுடைய பிள்ளைகள், வாலிபர்கள் தப்புவிக்கப்பட, பெரியவர்கள் கூட இதற்கு அதிக ஆண்டவரை ஈடுபாடு கொண்டிருக்கிறார்கள். இது முற்றிலும் தடுக்கப்பட, எங்களுடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்பட, வாலிபர்கள் பெரியவர்கள் பாதுகாக்கப்பட, தீங்கான உணவு ஆண்டவரை இப்படிப்பட்ட உணவகங்களில் தயாரிப்பது முற்றிலும் தடை செய்யப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.